புனித செபஸ்தியாரின் அன்பு பக்தர்களே, திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறமுள்ள வரலாற்று சிறப்புமிக்க முத்தழகுப்பட்டி புனித செபஸ்தியார் திருத்தல திருவிழா ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு பரவசமூட்டும் கொடியேற்றம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு மின்தேர் பவனி. ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு மேட்டுப்பட்டி பங்கு தந்தை வி. செல்வராஜ் அவர்கள் தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்று காலை 8 மணி முதல் காணிக்கை பவனி. அன்று மாலை 6 மணி முதல் விடிய விடிய மாபெரும் அன்னதானம். ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 2 மணிக்கு பகல் தேர் பவனி. முத்தழகுப்பட்டி புனித செபஸ்தியார் திருத்தல திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்களை அன்புடன் வரவேற்கும் நல்லுள்ளங்கள் A Jesudas, A Arulappan, M Peter ஆசிரியர், அழகு என்ற P Sahayaraj, S M Sebastian, M Sendring John, T Sebastian, S Susai Robert, A John Bosco, G M Anthonyraj, S Mariyadas, A Arputhamani, V Stanislaus, V Bakkiyasamy ஊர் சேர்வை, A Israel, S John Peter, Tiger குழு ஏ சகாயராஜ், FM என்ற வின்சென்ட், எஸ் சவரிமுத்து மற்றும் மாதா கேபிள் முத்தழகுப்பட்டி.
நிகழ்ச்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக 20ஆம் ஆண்டாக நமது சூப்பர் டிவியில் நேரடி ஒளிபரப்பு.
புனித செபஸ்தியாரின் திருத்தல திருவிழாவிற்கு வாருங்கள். புனிதரின் வழியாக இறையாசீர் பெறுங்கள்.